உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அப்பெண்டிசிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒரு நோய், குடல் வால் அழற்சி என்று இதை தமிழிலே சொல்லலாம். வலது பக்க அடி வயிற்றிலே கடுமையான வலியை கொடுக்கக்கூடிய ஒன்று. அந்த நிலையிலே நாம் மருத்துவமனைக்கு செல்வோமே ஆனால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் அல்லது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லக்கூடியவற்றை கூட நாம் கேட்டிருக்கின்றோம். இந்த குடல்வால் அழற்சிக்கு காரணம் குடல்வால் என்கின்ற அப்பெண்டிசிட்டிஸ் என்கின்ற முனையிலே மலத்தேக்கம் ஏற்படுவது, அதனாலே தொற்று ஏற்பட்டு அங்கே சீழ் ஏற்படுகின்ற ஒரு காரணம் உண்டு. இப்படிப்பட்ட நிலையிலே செரிமான சீர்கேடு ஏற்படுகின்றது, மலச்சிக்கல் ஏற்படுகின்றது. அதனாலே இதற்கு எலுமிச்சை சாறு, இந்த லெமன் என்று சொல்லுகின்ற எலுமிச்சை சாறு ஒரு அற்புதமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற செரிமானத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அது விளங்குகிறது. அது ஒரு சிட்ரிக் ஆசிட், சிட்ரிக் ஃப்ரூட் என்று நாம் சொன்னாலும் அதனுடைய சாறு உள்ளே செல்லுகின்ற பொழுது அசிடிட்டி என்கின்ற அமிலத்தன்மையிலே இருந்து ஆல்கலைன் என்கின்ற உப்பு தன்மையாக மாறுகிறது. அதனால்தான் அதை ராஜகனி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த எலுமிச்சை சாரோடு தேன் கலந்து அந்த தேனும் எலுமிச்சை சாறும் ஒரு டம்ளர் நீரிலே, வெதுவெதுப்பான நீரிலே கலந்து அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது ஒரு சில வாரங்களிலே இந்த அப்பெண்டிசிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய குடல்வால் அழற்சியிலே இருந்து நமக்கு விடுதலை தரும், செரிமானம் சீராகும், மலச்சிக்கல் என்பது மறைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த ஒபிசிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற உடல் பருமன், உடல் எடை அதிகப்படுதல் என்கின்ற நிலையிலே நமக்கு சமூகத்திலே பல தொல்லைகளை எதிர்கொள்ளுகின்ற நிலை ஏற்படுகின்றது. இந்த உடல் பருமனை குறைப்பதற்கு அல்லது உடல் பருமன் வாராமல் இருப்பதற்கு ஆப்பிள் சிடர் வினிகர் என்று கடைகளிலே விற்கக்கூடிய காடி நீர், அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வாங்கி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அதனோடு போதிய அளவு தேன் சேர்த்து சுடுநீரோடு கலந்து அன்றாடம் இரவு நேரத்திலே உறங்க புகுமின் நாம் பருகிவிட்டு படுப்போமேயானால் சில மாதங்களிலே இந்த உடல் எடை என்பது அபரிமிதமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பெறுகின்றோம். குறைந்தது ஒரு மாதத்தில் 3 கிலோ அளவாவது குறைகின்ற ஒரு நிலையை இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் தேன் தரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அவுரி என்று ஒரு செடி. இந்த அவுரி நிலத்துக்கு நல்ல உரமாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். டிங்டோரியா இண்டிகோஃபெரா என்றது தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒன்று. டிங்டோரியா இண்டிகோஃபெரா, நீலி என்று வடமொழியிலே சொல்லுவது வழக்கம். அவுரி என்று இதற்கு தமிழ் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். முன்பெல்லாம் இந்த அவுரி விதையை விதைத்து நிலத்திலே இந்த செடியை நன்றாக வளர்ந்தவுடன் அதை உழுது தழை உரமாக பயன்படுத்தி பயிர் வைத்ததை நாம் பார்த்திருக்கின்றோம். இது 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு வழக்கம் இருந்தது. இது மருத்துவ குணமுடைய ஒரு செடி என்பதனாலே இதன் மூலம் விளையக்கூடிய பொருட்கள் அத்தனையும் மருத்துவ குணத்தை நமக்கு தந்தது, நோயற்ற வாழ்வையும் நமக்கு தந்தது. இண்டிகோ என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே நீல நிற வண்ணத்தை தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனுடைய இலைகள் வண்ணத்தை, நீல நிற வண்ணத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. த லிவர் டிசார்டர் என்று சொல்லுகின்ற வகையிலே கல்லீரல் நோய்களுக்கு இது கீழ்காய் நெல்லியை போல மருந்தாகி பயன் தருகிறது. இதனுடைய வேர்கள் வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனுடைய இலை தீநீர் என்பது வெள்ளைப்போக்கு, உடல் உஷ்ணம் இவற்றை போக்கக்கூடியதாகவும் சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாக, மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. சிறுநீரக கற்களை இது தணித்து சிறுநீரகத்தினுடைய கேடுகளை போக்கக்கூடிய ஒன்றாக, சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக, கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக இது விளங்குவதனாலே சிறுநீரக கோளாறு உடையவர்கள் அடுத்ததாக கல்லீரல் பாதிக்காமல் இருக்கின்ற வகையிலே இந்த அவுரியை தீநீராக பயன்படுத்துவது என்பது மிக உன்னதமான ஒரு மருத்துவ வழியாக விளங்கும். அன்பான நேயர்களே, இந்த அவுரி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நீலின்னு சொல்லக்கூடிய அவுரி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, அவுரி செடியோட பாகங்களை நம்ம மருந்தா எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம அவுரி செடியை எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு பார்க்கலாம். அவுரி செடி, கரும்பூலா செடி மற்றும் கொள்ளுக்காய் வேலை செடி இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் அதோட இலைகள் எல்லாம். ஆனா அவுரி செடியோட இலைகள் நல்லா மென்மையா இருக்கும், சாஃப்டா இருக்கும். நம்ம செடியில இருந்து இந்த இலைகளை உருவனோம்னா சீக்கிரம் வாடிடும். அதே போல இந்த இலைகளை நாம உருவி இப்படி கையில நல்லா தேய்ச்சோம்னா பச்சை நிறமா வரும். கொஞ்ச நேரம் கழிச்சு அது அப்படியே கருப்பா மாறிடும். நம்ம இலை தேய்ச்ச இடம் பார்த்தோம்னா நம்ம கையில கருப்பா மாறி இருக்கும். அதை வச்சும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே போல இதோட காய்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி கருப்பாயிடும். நம்ம கையில தேய்ச்ச இடம் இப்படி கருப்பா இருக்கும். கொள்ளுக்காய் வேலையோட காய்கள் அவரைக்காய் மாதிரி நல்லா தட்டையா இருக்கும், ஃபிளாட்டா இருக்கும். இந்த அவுரி செடியோட காய்கள் பார்த்தோம்னா கொத்து கொத்தா இந்த மாதிரி பீன்ஸ் மாதிரி உருளையா இருக்கும். இதை வச்சு நம்ம கரெக்டான செடியை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த அவுரி செடியோட வேரை நம்ம காய்ச்சலுக்கான மருந்தாகவும், வெள்ளைப்படுதல் விஷமுறிவுக்கான மருந்தாகவும், கல்லீரல் மற்றும் கிட்னியை சுத்தப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். அவுரி செடியோட வேர் எடுத்துக்கலாம். வேரை மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிடணும். இந்த வேரை நம்ம காய வச்சு பவுடர் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கல்லீரல்லையும் சிறுநீரகங்கள்லையும் நச்சுக்கள் அதிகமாக தேங்கி இருந்தாலோ அல்லது நம்ம சாப்பிட்ட உணவுல ஏதாவது டாக்ஸிசிட்டி இருந்தாலோ அவுரி குடிநீர் எடுத்துக்கலாம். அதே போல் ஃபுட் பாய்சனிங்னால வரக்கூடிய ஃபீவரையும் இது கண்ட்ரோல் பண்ணும். நார்மலாக நமக்கு fever இருந்தாலும் அவுரி குடிநீர் மிளகோட சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது fever கண்ட்ரோல் ஆகிடும். இதோட milagu சேர்த்துக்கலாம். ஒரு 5லிருந்து 7 milagu தட்டி போட்டுக்கலாம். அவுரி செடியோட வேர், அதோட milagu, இதோட நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கணும். இந்த கஷாயம் நம்ம தினமும் 60 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். காய்ச்சல் இருக்கும் பொழுது 3 வேளையும், காலை மதியம் இரவுன்னு 3 வேளையும் 60 ml அளவுக்கு எடுத்துக்கும் பொழுது காய்ச்சல் கம்மியாகும். அதே போல கல்லீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க ரெகுலரா அவுரி வேர் குடிநீர் குடிச்சிட்டு வரலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இந்த அவுரி வேர் செயல்படும். அவுரி இலையும் நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். மஞ்சள் காமாலை இருக்கிறவங்க கீழநெல்லியை எப்படி மருந்தா யூஸ் பண்றோமோ அதே மாதிரி மஞ்சள் காமாலையை குறைப்பதற்கான மருந்து அவுரியை பயன்படுத்தலாம். அவுரி இலைகளை நம்ம சீரகத்தோட சேர்த்து குடிநீரா குடிச்சிட்டு வரும்பொழுது, தினமும் இருவேளை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரும்பொழுது பிலிருபின் லெவல் கம்மியாக ஆரம்பிக்கும். மஞ்சள் காமாலையினால வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். கல்லீரல் வீக்கத்துக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். அதே போல சிறுநீரக செயல்பாடு அதில் குறைபாடு இருப்பவர்கள் தொடர்ந்து அவுரி இலைய மருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது சிறுநீரகத்தோட செயல்பாடு இன்க்ரீஸ் ஆகும். கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்பொழுது ரீனல் ஃபெயிலியருக்கு அப்புறம் அவர்களுக்கு லிவர் ஃபெயிலியர் வராமல் தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். நம்ம அவுரி இலையை ஹேர் டை, ஹேர் கலரிங்காக யூஸ் பண்ணுவோம். மருதாணியோட சேர்த்து அவுரி இலையும் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுவோம். மருதாணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவுரி இலையை மட்டும் நம்ம எடுத்து தனியாக அதை நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கக்கூடிய லூக் வார்ம் வாட்டர் விட்டு அரைச்சிடணும். அதோட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து, டேபிள் சால்ட் சேர்த்து அதை அரைச்சோம்னா நல்ல கலர் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வெளியில் வரும். நல்லா பிரைட் கலராக நமக்கு கிடைக்கும். அவுரி வேர் குடிநீர் இப்போ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். பெப்டிக் அல்சர் மற்றும் டியோடினல் அல்சர் இருக்கிறவங்களும் தொடர்ந்து அவுரி வேர் குடிநீர் குடிச்சிட்டு வரும்பொழுது குடலில் இருக்கக்கூடிய புண்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே ஆறும். அவுரி வேர் மற்றும் milagu சேர்ந்த இந்த குடிநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், கல்லீரலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், குன்மத்தை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, இண்டிகோஃபெரா டிங்டோரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற அவுரி நீலி என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. இது நிலத்துக்கு உரமாகிறது என்று நாம் பார்த்தோம். உடலுக்கு இது மருந்தாகிறது என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய இலைகளை தீநீராக நாம் பருகுகின்ற நிலையிலே சிறுநீரக தொல்லைகளை இது சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. இது ஒரு ஆன்டி பீரியாடிக் என்று சொல்லுகின்ற வகையிலே முறைவிட்டு அவ்வப்போது நம்மை வந்து துன்புறுத்துகின்ற நோய்கள் எதுவாக இருந்தாலும் அந்த நோய்களை போக்கக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. ஒரு ஆன்டிடோட் என்று சொல்லுகின்ற வகையிலே நச்சுக்கள், த ஸ்டிங் என்று சொல்லக்கூடிய வண்டு, குளவி, தேள் இவை கொட்டுவதனாலே ஏற்படுகின்ற நச்சுக்களை போக்குவதாக இது விளங்குவது மட்டுமல்லாமல் இது மருந்துகள் ஒவ்வாமை அதனாலே ஏற்படுகின்ற டாக்ஸின்ஸ் என்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியதாக, நலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகள் அத்துணையும் சரியான வகையிலே செயல்படுகின்ற நிலையிலே தூண்டுவிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த அவுரி இலைகள் கருப்பு வண்ணத்தை, நீல வண்ணத்தை தரக்கூடிய ஒன்றாக இருப்பதனாலே இது சாயம் என்று சொல்லுகின்ற வண்ணப்பூச்சுக்கு துணிகளுக்கும் தோலுக்கும் பயன்படுத்துகிறார்கள்.
இதனுடைய இலையை அரைத்து தலைக்கு போட்டு வைத்திருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்து விடுவதனாலே தலைமுடி நல்ல கரு வண்ணத்தை தரக்கூடியதாகவும் தலைக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. இந்த அவுரினுடைய வேரை எடுத்து துண்டித்து ஒரு 5 முதல் 10 கிராம் அளவு எடுத்து அதனோடு ஒரு 10 milagu சேர்த்து அதை இங்கே தீநீராக நாம் வைத்திருக்கின்றோம். இந்த தீநீரை அன்றாடம் இரு வேளை அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது த fever என்று சொல்லுகின்ற காய்ச்சல், குளிர்காய்ச்சல், எந்த காய்ச்சலாக இருந்தாலும் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் த ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிகளை போக்கக்கூடியதாக, ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய காய்ச்சலோடு கூடிய கடுமையான மூட்டு வலி, இவற்றை போக்கக்கூடியதாக இந்த அவுரி விளங்குகிறது. அன்பான நேயர்களே, இந்த அவுரி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் செயல்முறையிலே தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.